ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதி. UTV நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குரு பெயர்ச்சி 2024 முதல் 2025 இந்த வருகின்ற புது வருடத்திலே நடக்கக்கூடிய ஒரே கிரகத்தினுடைய பெயர்ச்சினா குரு மட்டுமே இந்த வருடத்தில் மாறக்கூடியவராக இருக்கிறார். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடத்தில் இல்லை. ஸோ ஓவரால் இந்த குரு பெயர்ச்சியை பார்க்க போனோம்னா பொருளாதார செக்டார் நல்லா இருக்க போகுது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்க போகுது, கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், இந்த மூன்று விஷயங்களை குரு தன் பார்வையால் வளர்ச்சி அடைய செய்ய போகிறார். கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு? அஷ்டம குரு, 8ல் குரு இருந்தார், 8இல் குரு பொல்லார் அப்படிம்பாங்க. அப்போ இந்த 8லிருந்து குரு 9க்கு மாறுறார். இப்போ பாக்கியத்துக்கு குரு வரப்ப எனக்கு பாக்கியமான விஷயங்கள் நடக்குமா? குருப்பா பலம், குருபலம் குருபலம்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? குரு நம்ம ராசியை பார்க்கறது. குரு நம்ம ராசியிலிருந்து 2, 5, 8, 11, 9 இதில் எல்லாம் இருந்தால் குரு பலன். அப்போது குரு பலன் நிறைந்த காலமாக உங்களுக்கு இருக்குது. எதெல்லாம் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக நடக்கக்கூடியதாக இருக்குது, எதெல்லாம் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா முதல் விஷயம் முயற்சி. ஏன்னா கடந்த வருடங்களில் பார்த்தா கல்வி நல்லா இருந்தது, நல்லா படித்தேன், எங்கே போய் கோட்டை விட்டேன் பரீட்சை எழுதுகிறப்ப நல்லா படிச்சுட்டு தான் போனால் ஞாபகம் வரல அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய கையெழுத்து, நம்மளுடைய டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதையெல்லாம் தீர்க்கக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். தெய்வ அனுகூலம் இருக்கும். மனம் போல தொழில் அமைவது. நான் இதை தான் ஏன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்படி எனக்கு அமைஞ்சா நல்லாயிருக்கும், இந்த இடத்துல எனக்கு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம் பாருங்க. அந்த விஷயத்தை எல்லாம் கொடுக்கக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். தடைகளெல்லாம் நீங்குதல், இருந்த தடையெல்லாம் நீங்கி எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றியை நோக்கி பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளினுடைய மேன்மை மிக அதிகப்படும். மனக்குழப்பம் நீங்கக்கூடியது. ஒரு அப்படி ஒரு சஞ்சல புத்தியாக இருந்தது இல்லையா, அந்த மனக்குழப்பம் நீங்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதே போல் கடந்த 2-3 வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயம், அந்த முயற்சி வெற்றி தரும். கடனுடன் வீடு உண்டு.
கடனோடு வீடு உண்டு. கல்வியில் நல்லாதாங்க இருக்குது. தந்தை வழி லாபம், அப்பா மூலியமாக எனக்கு ஒரு லாபங்கள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என் எதிராளி இப்படி இருக்கானே, அவன் நான் போனால் இப்படி சொல்லிடுவானேன்னு பயந்துட்டு இருந்தீங்க பாருங்க. எதிராளி பலவீனம் அடையக்கூடிய காலமாக இருக்குது. அதனால் நீங்கள் பலம் அடையக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெற்றாலும் கல்வி படிப்பில் கொஞ்சம் நல்லா பார்த்து நல்லா படிச்சுட்டிங்கன்னா இனி பரீட்சை ஒழுங்காக எழுதிடுவீங்க, சரிங்களா? அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லத்தரசிகள் வாக்கில் கவனம் தேவை. எடுக்கும் முயற்சிகள் நல்லா இருக்குது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. இருந்தாலும் கன்னிராசி அன்பர்களுடைய தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை வைத்து கொள்ளவும். குழந்தைகளினுடைய வளர்ச்சி நமக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு இத்தனை நாள் இருந்த ஒரு குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. வெளிநாடு முயற்சிகள் மேற்கொள்ளணும், மேற்படிப்பு படிக்கணும், நான் போய் பண்ணலாமா அப்படின்னா கல்வி, காலேஜில் சீட் கிடைக்கிறது எல்லாமே ஒரு அனுகூலமான நிலையில தான் மாணவர்களுக்கு இருக்குது. அதே போல் கலைத்துறை சார்ந்தவங்களுக்கும் ஒரு சிறப்பானதொரு காலமாகவே இந்த காலம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அரசியல் நிர்வாகத்துறையில் இருப்பவர்கள் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படலாம். தேர்தல் உங்களுடைய பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் எடுபடக்கூடியதாக, அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்கிறதுல ஐயமில்லை. கன்னிராசி அரசியல்வாதிகளுக்கும் ஒரு அனுகூலமான காலமாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். கன்னிராசிக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தோம்னா கன்னிராசிக்கு நல்லா தாங்க இருக்கும். 9ல குரு, இன்னொன்று திருமண பாக்கியம் கூடி வருமானா திருமணத்திற்கு நம்ம வந்து ஜாதகம் எடுக்கலாமா? எஸ், ப்ரொசீடட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஜாதகம் எடுத்து செயல்படக்கூடிய காலமாகவே கன்னிராசிக்கு இருக்குது. கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக 75% சிறப்பானதொரு குரு பெயர்ச்சியாகவே இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நான் பதியக்கூடிய ஒரு விஷயம், உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டுமே கோச்சார கிரகங்களுடைய மாற்றங்கள் சிறப்பானதாக அமையும். ஒவ்வொரு வருடமும் கிரகங்கள் மாறும் பொழுது ஜஸ்ட் ஒரு பார்வை எப்படி இருக்குது நமக்கு, நம்ம தசாபுக்திக்கு இந்த பெயர்ச்சிகள்லாம் நல்லா இருக்காங்கிறது ஒரு பார்வை பார்த்து கொள்வது நல்லது. உங்களுக்கு அருகில் உள்ள ஜோதிடரை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்கள் முயற்சிகள் வெற்றியை தருவதாக இருக்கும்.